Praise the Lord. ppa திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பயத்தை வெல்லாதவனுக்கு போட்டியிலும் சுயத்தை வெல்லாதவனுக்கு வாழ்க்கையிலும் வெற்றி ஒரு நாளும் கிட்டுவதில்லை. ஓட்டப்பந்தயத்திலே அநேகர் ஓடுவார்கள். அதற்கு சில கட்டுப்பாடுகளும் சில விதிமுறைகளும் இருக்கும். இரண்டாவது, நன்கு பயிற்சி பெற்றிருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒருவித பயம் இருக்குமானால் அவர்களால் அந்த ஓட்டத்தை ஓடி ஜெயிக்கவே முடியாது. அதே போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நம்முடைய சுயம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். நமக்குள் இருக்கும் அந்த சுயநலம், நம்மீது நமக்கே உள்ள அந்த பெருமை, நம்மீது நாமே வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை, இவையெல்லாம் நமக்குள் எழும்பும் பொழுது வாழ்க்கையிலே நாம் வீழ்ந்து போக வாய்ப்புகள் உண்டு. வசனம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 9:27 மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்க வேண்டுமானால் தெய்வ சமூகத்தில் நம் சுயத்தை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்க முடியும். ஆமென்.